நம்ம வந்து கம்மஞ்சோறு செய்ய போகிறோம். கம்புல வந்து சோறு. அதுக்கு வந்து நம்ம ஒரு ஒன்றரை உலக்கு போடுறோம். நிறையா காய்ச்ச வேண்டாம், காய்ச்ச ரொம்ப வரும். இது வந்து காய்ச்சுற போது நிறையாவே வரும். ஒரு ஒன்றரை உலக்கு போடுவோம். போட்டு நம்ம என்ன செய்யணும், தண்ணியை ஊற்றி நல்லா நனைய வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் போல் நனையணும். ஒரு கால் மணி நேரம் கூட இது நனையலாம். நல்லா நனைஞ்சதுக்கு அப்புறம்தான் இதை வந்து நல்லா தண்ணியை பிணைஞ்சு கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இஞ்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைக்கணும். நம்ம இந்த கம்மம்பில்லை வந்து நல்லா வடிய வச்சு வச்சுருக்கோம். நனைய வச்சு அதை வடிகட்டிட்டோம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சுக்கிறணும். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பருப்பருக்கையாக அரைச்சிக்கிறணும். வந்து அரைச்சிருக்கோம். நல்லா இடித்த அரிசி மாதிரி வந்துருச்சு. நம்ம உரலில் போட்டு இடித்தாலும் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப வந்து நைஸாக மாவாக இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால்தான் நமக்கு வந்து இந்த சோறு வந்து வேக வச்சு நம்ம மறுநாளைக்கு கஞ்சி கரைச்சி குடிக்கும்போது மோர் ஊற்றி மோர் ஊற்றியும் குடிக்கலாம். பழைய தண்ணி கஞ்சி தண்ணி இருந்தாலும் அதை ஊற்றியும் குடிக்கலாம். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுருக்கோம். நான் குக்கரில் சோறு ஆக்க போகிறது கிண்ட போகிறது இல்லை. எனக்கு வேறு பாத்திரத்தில் வச்சோம்னா பிடிச்சி போயிடும். அதனால இப்போ குக்கரில் வந்து நம்ம பழைய கஞ்சி தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். இந்த கஞ்சி தண்ணியை வந்து நமக்கு எவ்வளோ தான் ஊற்றினாலும் கொஞ்சத்தை மோந்து வச்சுக்கிறணும். நான் ஊற்றி வச்சுருக்கேன் நிறையா. இதை வந்து நம்ம கிண்டும் போது ஒரு செம்புலையோ எதுலையோ டம்ளர்லேயோ மோந்து வச்சுக்கிறணும். நம்ம இந்த கம்மம்பில்லை உள்ளே போட்டு கிண்டும் போது தண்ணி காணலைன்னா ஊற்றிக்கிடலாம். கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கிடலாம். நான் அதனால தான் நான் குக்கரில் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் வச்சோம்னா அடி பிடிச்சிரும். வச்சிருச்சு நம்ம வச்ச தண்ணி உள்ள வந்து. இப்போ நம்ம ஒரு டம்ளர் மோந்துக்கிடுவோம். ஒரு டம்ளர் மோந்து வச்சுட்டு கொஞ்சம் அடுப்பை குறைச்சிட்டு நம்ம அந்த அரைச்சி இடித்து வச்சுருக்கோம்ல கம்மம்பில்லு, அதை இதில் போடுவோம். எல்லாத்தையுமே நம்ம போட்டோம். போட்டு இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கெட்டியாக இருக்கிற மாதிரி இந்த கட்டியும் குட்டியுமா தெரியும். நம்ம கிண்ட கிண்ட எல்லாமே கரைஞ்சிரும். இந்த நேரத்தில் நம்ம வந்து உப்பு போடுவோம். நம்ம எல்லாமே வந்து கஞ்சி தண்ணி தான் வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப புளிப்பாக கிடையாது. ரொம்ப புளிச்சாலும் நல்லா இருக்காது. லைட்டாக கொஞ்சம் புளிப்பு, மோர் இருந்தால் நம்ம மோர் ஊற்றிக்கிடலாம். இல்லைன்னா நம்ம பழைய சாப்பாட்டோட தண்ணி இருந்துச்சுன்னா அதை நம்ம ஊற்றி கிண்டி வச்சுக்கலாம். கிண்டி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் நமக்கு கெட்டு போகாது. பச்சை தண்ணியில் கிண்டினோம்னா அது ஒரு மாதிரி வாடை வந்துடும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் புளிச்ச தண்ணி ஊற்றிக்கிட்டா தான் நல்லாயிருக்கும்.
இது நானாக கையில் வச்சு வீடியோ எடுக்கிறதுனால என்னால் சரியாக எடுக்க முடியலை, அங்கிட்டும் இங்கிட்டுமா ஆடுது. அதனால தான் எனக்கு ச எசவு இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தண்ணி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம மோந்து வச்ச தண்ணியும் ஊற்றிடுவோம். இதையும் ஊற்றி நம்ம வந்து கிண்டுவோம். ஏன்னா நமக்கு கிண்ட கிண்ட இன்னும் வேக வேக கட்டியாக வரும். அளவுக்கு பாதி வேக்காடு வந்துருச்சு, இன்னும் பாதி வேகணும். இது இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம அடுப்பு கொஞ்சம் குறைச்சே தான் வைக்கணும். ரொம்ப கூட வச்சிட்டோம்னா தூரில் வந்து ஒட்டிடும். இது வந்து கெட்டி ஆக ஆக நல்லா டைட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா வேக வைக்கணும். ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நல்லா வேகணும். பானைனா நம்ம வந்து ஸ்தானமாக கிண்டலாம். ஆனால் பானையில் வந்து நம்ம கிண்டுற போது கவனமாக கிண்டணும். கீழே பிடிச்சிருச்சு, தூர் பிடிச்சிருச்சுன்னா நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது கம்மஞ்சோறு. இப்படி நம்ம வந்து இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா குழைய வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டுறணும். மறுநாளைக்கு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் கம்மஞ்சோறு. இது வந்து நமக்கு அந்த காலத்தில் துடுப்பு மட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த கம்பில் இருக்கிறது வந்து இதை வச்சு தான் கிண்டணும், கரண்டியை வச்சு கிண்ட மாட்டாங்க. இப்போ இது வந்து நமக்கு பாத்திரங்கள் வாங்கினாலே கொடுக்குறாங்க கரண்டி மாதிரி. இது இது கிண்டுறதுக்கு நல்லா யூஸாக இருக்குது. கம்மஞ்சோறு கிண்டுறது, களி கிண்டுறதுக்கெலாம் இதை வச்சு இப்படி கிண்டுனா நல்லாயிருக்கும். நமக்கு இந்த கட்டி கட்டியாக கிடந்தாலும் இப்படி கிண்டும் போது கரைஞ்சிரும். கரண்டி வச்சு கிண்டுனோம்னா கரையாது. இப்படி ஒரு மரக்கட்டை மாதிரி இருந்துச்சுன்னா கிண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு பேர் வந்து துடுப்பு மட்டைன்னு சொல்லுவோம். கம்மஞ்சோறு கிண்டுறதுக்கு, களி கிண்டுறதுக்குன்னே துடுப்பு மட்டை ஒன்று விற்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கிடை எங்கே கிடைக்கும்னு தெரியலை. இது நம்ம வீட்டில் மரக்கரண்டி இருக்கிறதுனால அதை வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கேன் நான். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம மூடி வச்சு எடுத்து கிண்டுவோம். கம்மஞ்சோரை பார்ப்போம். கல் மாதிரி இருக்குது நல்லா. இங்கே இது வந்து மேலே இருக்கிறத நம்ம என்ன செய்யணும், ஒரு கரண்டி எடுத்து நல்லா இப்படியே வலிச்சிடணும். எதுக்குன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம கரைக்கும் போது ஒரு ஆடை போல் இருக்கும். அதை நம்ம மேட்டாப்பில் அள்ளிடணும். இதை ஒன்றும் வேஸ்ட்டாக்க வேண்டியதில்லை, அப்புறம் கரைச்சி குடிக்கலாம். இருந்தாலும் நமக்கு இது ஒரு ஆடை பணிஞ்சு போயிருக்கும். அதை நம்ம மேட்டாப்பில் வலித்து அள்ளிடணும். எப்பயுமே சுட சுட குடித்தா அந்த ஆடை விழாது. இது வந்து நம்ம ஆற வச்சிடுறோம்ல, மறுநாள் தானே எடுக்கிறோம். அப்படிங்கும்போது இது வந்து கொஞ்சம் ஆடையாக இருக்கும். இப்போ நம்ம தோண்டி பார்ப்போம். கெட்டியாக இருக்கும். இங்கே அப்படியே சுள சுளையாக வருது. இப்படி சாதத்தை எடுத்து நம்ம தட்டில் வச்சு நல்லா குழம்பு ஊற்றியும் சாப்பிட்லாம், மோர் ஊற்றி கரைச்சும் குடிக்கலாம். கம்மஞ்சோறு எடுத்து வச்சுருக்கோம் ஒரு பாத்திரத்தில். இப்போ வந்து தயிர் ஊற்றுறோம். நல்லா கெட்டி தயிர். தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம புளிச்ச தண்ணி வச்சு தான் காய்ச்சியிருக்கோம். அதனால் நமக்கு வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் அதை குடிக்க முடியாது. நல்லா கையிட்ட கரைக்கணும். இதெல்லாம் ஊற்றி கையிட்ட நல்லா கரைக்கணும். கரைச்சி கொஞ்சம் தண்ணி எனக்காகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இந்த அளவு கெட்டியாக இருக்கக்கூடாது. டம்ளரில் ஊற்றி நம்ம குடிக்கிற அளவுக்கு இருக்கணும். கேப்ப கம்மங்கூழ் இப்போ வந்து ஊற்றுறோம் டம்ளரில். இந்த அளவு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பசி தாங்காது. கம்மங்கூழோ கேப்பக்கூழோ குடிக்கும்போது ரொம்ப தண்ணி எனக்கா குடிக்கக்கூடாது. குடித்தோம்னா நமக்கு பசியே நிற்காது, சீக்கிரத்தில் பசி எடுக்கும். இது வந்து நமக்கு வெந்தய குழம்பு, பழைய குழம்பு. இது வந்து துவையல், தேங்காய் துவையல். இது வந்து தொட்டுக்கிட்டு கஞ்சி குடிக்க சூப்பராக இருக்கும். வேணுமுன்னா மோர் மிளகா இதெல்லாம் வறுத்துக்கலாம். அதை இன்னொரு நாளைக்கு காட்டுவோம். இந்த மாதிரி நீங்களும் வெயில் நேரத்துக்கு செஞ்சு குடிச்சு குடிங்க. ரொம்ப கூலிங்காக இருக்கும் உடம்புக்கு. வெக்கையாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கூழ் குடித்தோம் அப்படின்னா ரொம்ப கூலிங்காக இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட அதை வச்சுக்கலாம். பிரிட்ஜுக்குள்ள வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து பச்சை தண்ணி ஊற்றி காய்ச்சினா ஒரு மாதிரி வாடை வந்துடும். புளிச்ச தண்ணி ஊற்றி காய்ச்சினாத்தான் ரெண்டு மூணு நாளைக்கு இந்த சோறு வந்து நல்லா அப்படியே கெட்டியாக இருக்கும். கைப்படக்கூடாது, கரண்டி வச்சு தான் எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மோர் ஊற்றி கரைச்சி குடித்தாலும் சரிதான், கஞ்சி தண்ணி ஊற்றி கரைச்சி குடித்தாலும் சரிதான், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் குடிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.